என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 62 இறைவார்த்தை 3. ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய், உன் கடவுளின் கரத்தில் அரசு மகுடமாய் விளங்குவாய். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தை நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய கரத்தில் நாம் விலையேற பெற்றவர்களாயிருக்கின்றோம். மற்றவர் நம்மை பார்க்கும்போது மதிப்பற்றவர்களாய் தரைக்குறைவாக கூட நினைக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய கரத்தில் நாம் ஒவ்வொருவருமே மணிமுடியாய் திகழ்ந்திருக்கின்றோம். அவர் நம்மை எப்போதும் மேன்மையாய் பார்த்திருக்கின்றார், மூளைக்கல்லாக பார்த்திருக்கின்றார். அப்பேற்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்க மற்றவரை குறித்து நாம் கவலைப்படாதபடி எப்போதும் ஆண்டவர் கரத்தில் மணிமுடியாய் இருப்போம். அவருக்கேற்ற ஒரு வாழ்வு வாழ்வோம். ஆமேன். God bless you.
தேவனே ராஜனே, தேற்றி என்னை தாங்கிடுமே. தேவனே ராஜனே, தேற்றி என்னை தாங்கிடுமே.